கோவையிலும் சென்னையிலும் நடத்திய ரோட் ஷோ, அதற்கு மக்களிடையே கிடைத்த மகத்தான வரவேற்பு, இவற்றையெல்லாம் பார்த்து திமுக பதற்றம் அடைகிறது, கவலை கொள்கிறது. பிரதம அமைச்சர் பேசியதில் எது தவறு என்று திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கூற வேண்டும். நான் கேட்கிறேன், திமுக ஒரு ஊழல் கூட்டணியில் அங்கம் வகித்திருக்கக்கூடிய ஊழல் கட்சி என்று பிரதமர் சொல்லுகிறார். நீங்கள் ஒரு மத்திய அமைச்சர் மீது ஊழல் சொல்ல முடிந்ததா? annamalai தான் சொன்னார்ல உங்களுக்கு, அண்ணா தயவு செஞ்சுன்னா சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும்னா பார்ட்டி ஆபீஸ்ல தானே உட்காந்துருப்பீங்க, முடிஞ்சா போலீஸ் அனுப்புங்கன்னு சொன்னார்ல.
ம்.
ஏன் பண்ண வேண்டியதானே? வாய் உதார விட்டார்ல ஆர் எஸ் பாரதி. அதோட அந்த உதாரோட நின்று போச்சு இல்ல. போட்டி தான் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தானே, பிஜேபி தான் போட்டியிலே இல்லை இல்ல, சீன்லயே இல்லை இல்ல.
ஆ. ம்.
அப்புறம் அவங்கள பத்தி ஏன் பொழுதன்னைக்கு பேசிட்டு இருக்கீங்க? காலையில தூங்கி எழுந்து கண்ணை கசக்கும் போதே பாஜக தமிழகத்தில் நுழைய முடியாதுன்னு ஏன் ஆரம்பிக்கிறீங்க? உங்களுக்கு தூக்கத்திலும் பாஜக உங்களை அச்சுறுத்துகிறது. அதனாலதான் காலையில எழுந்த உடனே முதல் கூட்டம் எங்க போனாலும் பாஜக தமிழகத்தில் வந்துவிடும், பாஜக வரக்கூடாது. ஏன் சார்? திமுக பிஜேபி இடையில தான் போட்டின்னு சிதம்பரம் உண்மையை ஒப்புக்கொண்டிருக்கிறார்.
ம்.
நானும் கூட சொல்லுகிறேன், அதிமுக ஓட்டு போடாதீங்க.
ம்.
ஒரு ரெண்டு தொகுதியில ஜெயிக்கிற மாதிரி இருக்கிறதா சொல்றாங்க.
ம். ம்.
அவங்க ஜெயிக்கிறது வேஸ்ட். பார்லிமெண்ட்ல போய் பகோடா சாப்பிட்றதுக்கு எதுக்கு அவங்கள தேர்ந்தெடுக்கணும்? அண்ணன் எடப்பாடி நின்று பேசுறதை யார் கையை பிடிச்சி தடுத்தாங்கன்னு கேட்டிருக்காரு. அவருடைய வாய்ச்சோடாலாம் சட்டசபையில காட்ட காணோம், பொதுக்கூட்டத்துல தான் காட்டிக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
பேட்டி கீட்டி கொடுத்தா கடைசியா என்ன புஸ்தகம் படிச்சீங்கன்னு அந்த வாக் த டாக்ல கேட்கும்போது அது வந்துங்க அது வந்துங்கன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் யோசிக்கிறாரு. ஆச்சா, அதை தாண்டி என்ன சொன்னாரு? கம்பராமாயணத்தை எழுதிய சேக்கிழார்னாரு. annamalai பேட்டி கொடுத்தால் அதிரடி பேட்டியாக இருக்கிறது, சும்மா அதிருது இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கு அண்ணாமலையினுடைய பேட்டி. அந்த பேட்டி பார்த்து விட்டு இளைஞர்கள் மலடா annamalai, annamalai வெற்றி பெற்றால் மத்திய கேபினட் அமைச்சராவார். ஏற்கனவே எடுத்த நடவடிக்கையை தாங்க முடியாம நெருப்புல போட்ட பூச்சி மாதிரி துடிச்சிட்டு இருக்காங்க. கெஜ்ரிவாலாகட்டும் யாராகட்டும் பெயிலே கிடைக்க மாட்டேங்குது. சிசோடியா ஒரு வருஷமா உள்ள இருக்காரு. அமலாக்கத்துறைக்கு அந்த அதிகாரம் ரத்து செய்யப்படும் என்று வெட்கங்கெட்ட முறையில் Congress கட்சி தேர்தல் அறிக்கையில அல்லது வாக்குறுதியில கூறுகிறது. annamalai தேர்தல் பிரச்சாரத்துல என்ன சொல்றாரு? தேர்தல் முடிஞ்ச உடனே சில பேருக்கு கச்சேரி பொங்கல் வைக்க காத்துட்டு இருக்கோன்றாரு. மோடி அங்க ஜெயிச்சு இங்க இவர் ஜெயிச்சுட்டாருன்னு வச்சுங்க. அப்போ annamalai என்ன சொல்லுவாரு? பாட்ஷா மாதிரி டேபிள்ல கை வச்சு சொல்லுவாரு, என் பேரு annamalai, நான் இப்ப பிஜேபி தலைவர்.
அவர் கையிலேயே சிபிஐல ஒரு இணையமைச்சர்னு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, இவங்க கதெல்லாம் கந்தலாயிடாது.
ம்.
பிராமண சமூக மக்கள் தொடர்ந்து அவர்களை சீண்டுகிற திமுகவுக்கு பாடம் போடப்பட்ட வேண்டும். தமிழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு கூட்டணி ஆட்சியை அமைவதுதான் தமிழகத்துக்கு நல்லது. இந்த சிந்தனையோடு தான் நாங்கள் பாஜக அணியில் இணைந்தோம். ஆகவே இந்த அணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தொடரும் என்று டாக்டர் அன்புமணி கூறியிருக்கிறார்.
ம். ம்.
இதே கருத்தை கிட்டத்தட்ட திரு annamalai அவர்களும் நேற்றைய தினம் அளித்த ஒரு நேர்காணலில் தெரிவித்திருக்கிறார்.
ம்.
S S group of company அனைத்து தகவல் தொழில்நுட்ப வேலை மற்றும் சேவைகளுக்கான சர்வதேச நிறுவனம் வழங்கும் சிறப்பு நேர்காணல் கேளாதவை கேட்கின்.
வணக்கம் அன்பு நண்பர்களே. இன்றைய கேளாதவை கேட்கின் நிகழ்ச்சியில் நம்முடைய துக்ளக்கின் மூத்த பத்திரிகையாளர் திரு Ramesh அவர்கள் இணைந்துள்ளார். அவரிடம் கேட்க பல முக்கியமான கேள்விகள் உள்ளன, கேட்கலாம் வாருங்கள். தேர்தல் கால பிரச்சாரம் சூடு பிடித்திருக்கிறது சார். தனிப்பட்ட காட்டமான விமர்சனங்களை பாஜக குறித்து மட்டுமல்லாமல் பிரதமர் மோடிக்கு எதிராகவே திமுக வைத்து வருகிறது. இது குறித்து உங்கள் பார்வை?
இல்லை, அது பதட்டத்தை தான் காட்டுகிறது. தமிழகத்தில் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஒரு மூன்று நான்கு முறை வந்து பிரச்சாரம் நடத்தியது, கோவையிலும் சென்னையிலும் நடத்திய ரோட் ஷோ, அதற்கு மக்களிடையே கிடைத்த மகத்தான வரவேற்பு, இவற்றையெல்லாம் பார்த்து திமுக பதற்றம் அடைகிறது, கவலை கொள்கிறது. ஏற்கனவே தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பத்தொன்பது வேட்பாளர்களில் பலர் நட்சத்திர வேட்பாளர்களாக களம் காண்கிறார்கள். ஸோ அங்கேயெல்லாம் திமுக கடுமையான போட்டியை சந்தித்திருக்கிறது. பணத்தை மட்டுமே திமுக பிரதானமாக நம்புகிறது என்று களத்திலே வந்து வந்து கிடைக்கக்கூடிய செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆகவே பிரதம அமைச்சர் வைக்கக்கூடிய நியாயமான விமர்சனங்கள், மக்களிடையே அவர் வைக்கக்கூடிய அப்பீல், இது குறித்தெல்லாம் ஒரு பரிசீலனைக்கு மக்கள் எடுத்துக்கொண்டு பாரதிய ஜனதாவின் பக்கம் தங்கள் பார்வையை செலுத்துகிறார்கள் என்ற தகவல்கள் உளவுத்துறை மூலமாக அவர்களுக்கும் கிடைக்கும். ஆகவே திமுக பதட்டம் அடைகிறது என்று நான் புரிந்து கொள்கிறேன். பிரதம அமைச்சர் பேசியதில் எது தவறு என்று திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கூற வேண்டும். பிரதம அமைச்சர் இந்தி கூட்டணியிலே வரிசையாக இருக்கக்கூடிய தலைவர்களை பாருங்கள், யாராவது ஒரு தலைவருடைய மகன், அந்த வகையிலே அது ஒரு வாரிசு அரசியல் கூட்டணி. அதே போல அந்த தலைவர்களை எல்லாம் பாருங்கள், எல்லோர் மீதும் ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன, அந்த வகையில் அது ஒரு ஊழல் கூட்டணி என்று அர்த்தபூர்வமான நியாயபூர்வமான விமர்சனத்தை பிரதமர் முன்வைத்தார். அதே போல தமிழகத்தில் தலை தூக்கி இருக்கக்கூடிய போதை கலாச்சாரம், அந்த போதை மருந்து விற்பனை, அந்த போதை மருந்து விற்பனை சம்பந்தமாக பிடிபட்டவர்கள் யாரோடு தொடர்பில் இருந்தார்கள் என்று கேட்டவுடன் திமுகவுக்கு பதட்டம் வருகிறது. இந்த கேள்விதான் அவர்களுடைய பதட்டத்திற்கு காரணம்.
அந்த விசாரணை தீவிரமடையும் போது அந்த விசாரணை யார் யாரை நெருக்கும் என்கிற கவலை திமுகவை பீடித்திருக்கிறது. ஆகவேதான் பிரதமர் இந்த தேர்தலுக்கு பிறகு இருக்க மாட்டார், பாஜக காணாமல் போகும், பிரதமர் ஒரு வந்து ஒரு வேடந்தாங்கல் பறவை மாதிரி வந்து போய் கொண்டிருக்கிறார், அவர் ஒரு டூரிஸ்ட், பிரதமருக்கு வந்து இந்த தமிழ்நாட்டு மக்கள் மீது என்ன அக்கறை, இதுவரை என்ன அக்கறையை வெளிப்படுத்தினார் என்று தூற்றுகிறார்கள். நான் கேட்கிறேன், திமுக ஒரு ஊழல் கூட்டணியில் அங்கம் வகித்திருக்கக்கூடிய ஊழல் கட்சி என்று பிரதமர் சொல்லுகிறார். நீங்கள் ஒரு மத்திய அமைச்சர் மீது ஊழல் சொல்ல முடிந்ததா? Annamalai யும் சவால் விட்டார், பிரதமரும் சவால் விட்டார், பாஜகவை சேர்ந்தவர்கள் மேடைதோறும் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உங்கள் அமைச்சரவையில் ஊழல் குற்றச்சாட்டு annamalai வெளியிட்டார், வழக்கு போடுவேன் என்று மிரட்டினீர்கள். ஆனால் உங்களால் வழக்கு போட முடியவில்லை. பயம். ஏனென்றால் கோர்ட்டில் பாக்ஸ்ல ஏற்றி அந்த டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரி மினிஸ்ட்ரியும் annamalai பாக்ஸ்ல ஏற்றி கிராஸ் கொஸ்டின் பண்ணுவார்ன்ற பயம். ஆனா விட்டு மிரட்டி பார்த்தீங்க Annamalai யை. annamalai தான் சொன்னார்ல உங்களுக்கு, அண்ணா தயவு செஞ்சுன்னா சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும்னா பார்ட்டி ஆஃபீஸில் தானே உட்காந்துருப்பீங்க, முடிஞ்சா போலீஸ் அனுப்புங்கன்னு சொன்னார்ல.
ம்.
ஏன் பண்ண வேண்டியதானே, வாய் உதார விட்டார்ல ஆர் எஸ் பாரதி, அதோட அந்த உதாரோட நின்று போச்சு இல்ல. ஆகவே ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்ல முடியவில்லை. நேற்றைய தினம் கூட பிரச்சாரத்தில் annamalai கேட்டிருக்கிறார், முதலமைச்சரின் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இரண்டு பேர் பெயரை குறிப்பிட்டு குறுகிய காலத்தில் முப்பதாயிரம் கோடி சேர்த்து விட்டார்கள் என்று சொன்னவர் திமுக அமைச்சரவையில் நிதியமைச்சராக இருந்த, இப்போது தகவல் தொழில்நுட்ப அமைச்சராக இருக்கக்கூடிய பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன்.
பிடிஆர். ம். ம்.
அது அவருடைய வாய்ஸ் இல்லைன்னு ஒரு மியர் டினையல், ஒரு மிக பலவீனமான மறுப்பு.
ம். ம்.
அதன் பிறகு கப்சிப்புன்னு ஆயிட்டார் பழனிவேல் தியாகராஜன். அவரை தூக்கி வேற டிபார்ட்மெண்ட்டுக்கு அடிச்சிட்டாங்க. அந்த பிரச்சனை ஓய்ந்து விடுமா? அதனால அதை திரும்பவும் annamalai ரேக்கப் பண்றாரு.
ம்.
போடுங்க கேஸை, மீதி டேப்பை வெளியிடுறேன்றாரு. அது மொத்த நீளமான உரையாடல், ஒரு சின்ன பகுதி தான் நான் உரையை வெளியிட்டிருக்கேன், ஆனால் தேவைன்னா மீதி போடுறேன்னா அப்படின்றார் அவருடைய ஸ்டைலில். ஏன் அமைதியா இருக்கீங்க? ஆகவே பிரதமர் பேசுவதோ annamalai பேசுவதோ மக்களுடைய சிந்தனையை தூண்ட துவங்கிவிட்டன. அதன் காரணமாக திமுக பதட்டம் அடைந்திருக்கிறது.
இந்த தேர்தல்ல மெயின் போக்கஸா திரும்ப திரும்ப திமுகவும் அதிமுகவும் சொல்லி வர்றது என்னன்னா, போட்டி எங்க ரெண்டு பேருக்கு கிடையாதா, இங்க பாஜக இல்ல, போட்டி திமுக அதிமுக தான், அதிமுக திமுக தான் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சொல்றாங்க.
சார், நான் அதை நான் என்ன கேட்கிறேன், இப்படி சொல்லுகிற திரு எடப்பாடி பழனிசாமி, ஜெயக்குமார் வகையராவாகட்டும், திரு மு க ஸ்டாலின், அதே போல ஆ Raja வகையராவாகட்டும், இந்த கோர்ட்டில் சொல்ற மாதிரி சொல்றேன், இந்த வகையராவெல்லாம் நான் என்ன கேட்கிறேன்னா, போட்டி தான் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தானே, பிஜேபி தான் போட்டியிலே இல்லைல்ல, சீன்லேயே இல்லைல்ல.
ஆ. ஆ. ம்.
அப்புறம் அவங்கள பத்தி ஏன் பொழுதன்னைக்கு பேசிட்டு இருக்கீங்க? காலையில தூங்கி எழுந்து கண்ணை கசக்கும் போதே பாஜக தமிழகத்தில் நுழைய முடியாதுன்னு ஏன் ஆரம்பிக்கிறீங்க? அவங்க தான் இல்லவே இல்லையே, இல்லாத ஆளை ஏன் நுழைய முடியாதுன்னு நீங்க கவலைப்படுறீங்க?
ம்.
ஆக உங்களுக்கு தூக்கத்திலும் பாஜக உங்களை அச்சுறுத்துகிறது. அதனாலதான் காலையில எழுந்த உடனே முதல் கூட்டம் எங்க போனாலும் பாஜக தமிழகத்தில் வந்துவிடும், பாஜக வரக்கூடாது. ஏன் சார்?
இப்ப சிதம்பரம் உண்மையை உண்மையை சொல்லி இருக்கிறார். அதிமுகவுக்கு போடுற வேஸ்ட் ஓட்டு வேஸ்ட்டுன்னு நான் நேற்று முன்னா நேற்று சொல்லிட்டு இருந்தேன். நேற்று தினம் சிதம்பரம் சொல்லியிருக்காரு, அதிமுக ஓட்டு போடாதீங்க அது வேஸ்ட் அப்படின்னு. திமுக பிஜேபி இடையில தான் போட்டின்னு சிதம்பரம் உண்மையை ஒப்புக்கொண்டிருக்கிறார்.
ம்.
நானும் கூட சொல்லுகிறேன், அதிமுக ஓட்டு போடாதீங்க, ஒன்று ரெண்டு தொகுதியில் ஜெயிக்கிற மாதிரி இருக்கிறதா சொல்றாங்க, அவங்க ஜெயிக்கிறது வேஸ்ட்.
ம். ம். ம்.
பார்லிமெண்ட்ல போய் பகோடா சாப்பிட்றதுக்கு எதுக்கு அவங்கள தேர்ந்தெடுக்கணும்?
ம்.
அவங்களால என்ன இது பண்ண முடியும்? மத்திய பாஜக சார்பில் வெற்றி பெறுபவர்கள் மத்திய அமைச்சரவையில் இடம் பெறுவார்கள். அதிமுக சார்பில் இடம் பெறுபவர்கள் போய் பார்லிமெண்ட் ஹவுஸ்ல முதல்ல வீடு வாங்கி செட்டில் ஆகலாம். வேற என்ன பண்ண முடியும் அவங்களால? டெல்லியை சுத்தி பார்க்கலாம். அதிகமா பேசுற ஆற்றலும் இருக்க போறது இல்லை, பேசவும் முடியாது. என்னத்துக்கு கேன்டீன்ல போய் மலிவு விலையில சாப்பிடணுமா?
துரைமுருகன் சொல்றது மேல வைப்பாங்க சார்.
அதான் கட்டணம் எப்படி கட்டியிருக்கு துரைமுருகன் சொன்னார், நல்லா நடிச்சு காமிச்சாரு. ஹிந்தி இங்கிலீஷும் தரலன்னா பில்டிங் நல்லா கட்டியிருக்கான்ல அப்படின்னு வியந்து பார்க்கலாம். இதைத்தான் செய்ய முடியும். ஆகவே களத்தில் வலிமையான போட்டியாளராக பாஜக இருக்கிறது என்பது நிதர்சன நிலவரம்.
பாஜக பல நட்சத்திர வேட்பாளரை இந்த தடவை தேர்தலில் வந்து தமிழகத்துல களத்துல இருக்கிறாங்க. அவங்க ஏற்படுத்தின தாக்கம், ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிற தாக்கம் என்ன?
அதுதான் நான் சொல்லுகிறேன் திரும்ப திரும்ப. பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மேற்கொண்ட பிரச்சாரம், மேற்கொண்டு வருகிற பிரச்சாரமானாலும், திரு annamalai அவர்கள் தமிழகத்தின் அனைத்து சட்டமன்ற தொகுதிகளின் வழியாகவும் மேற்கொண்ட எண்மண் எண் மக்கள் யாத்திரையானாலும் ஒரு பெரிய தாக்கத்தை தமிழகத்தில் ஏற்படுத்தி இருக்கிறது.
ம்ஹும்.
தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி என்பது அலட்சியப்படுத்த முடியாத ஒரு வளர்ந்து வருகிற அரசியல் சக்தி என்பது இந்த தேர்தல் முடிவுகள் வெளிப்படுத்தும்.
ம். ம்.
அந்த வெளிப்படுத்துவதற்கு, அந்த சக்தியை மெய்ப்பிப்பதற்கு அந்த வியூகத்துடன் தான் பாரதிய ஜனதா கட்சி பல முன்னணி தலைவர்களை இந்த தேர்தலில் வேட்பாளர்களாக நிறுத்தி இருக்கிறது. அது இரண்டு முறை ஆளுநராக, இரண்டு மாநிலங்களுக்கு ஆளுநராக இருந்த டாக்டர் தமிழிசை அவர்களாகட்டும், மேனாள் மத்திய அமைச்சர் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களாகட்டும், சட்டமன்ற கட்சித் தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களாகட்டும், திரு கருப்பு முருகானந்தம், திரு அஸ்வத்தாமன் போன்ற வேட்பாளர்களாகட்டும், இவர்களெல்லாம் கடும் போட்டி ஏற்படுத்துவதற்காகத்தான் இறக்கப்படு இறக்கப்பட்டுள்ளனர்.
தமிழிசை. ம்.
உச்சகட்டமாக தமிழக பாஜக தலைவர், இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய தலைவர் திரு annamalai கோவையில் களம் காண்கிறார்.
ம்ஹும்.
ஆகவே களம் என்பது இன்றைக்கு சூடு பிடித்திருக்கிறது, மற்ற கட்சிகளுக்கு ஒரு ஒரு கவலையை தோற்றுவித்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் பாஜகவின் வாக்கு வங்கி உயரப்போகிறது என்பதுதான் என்று நான் நினைக்கிறேன்.
annamalai அவர்கள் விமான நிலையங்கள்ல பேட்டி கொடுக்கும் அரசியலை செய்கிறார் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டுறார். இது குறித்து உங்கள் கருத்து?
அவர் நேற்றைய தினம் திரு annamalai அவர்கள் அதற்கு பதில் கொடுத்திருக்கிறார். நானா போய் ப்ரெஸ்ஸை வாலண்டியராக கூப்பிடுறதில்ல, நான் போகிற இடத்துல இன்டர்வியூ வேணும்னு கேட்குறாங்க.
இன்னைக்கு ஏதாவது சொல்லணும், நாங்கள் ஒரு ரெண்டு கேள்வி இருக்குன்னு சொல்கிறாங்க, நான் நின்று பேசுகிறேன். அண்ணன் எடப்பாடி நின்று பேசுகிறத யார் கையை பிடிச்சி தடுத்தாங்கன்னு கேட்டிருக்காரு. அவர் வந்து சொல்லேறு உழவராக இருந்தால் நின்று பேட்டி கொடுக்க வேண்டியது தானே.
ம்.
அவர் அப்படியே அரிய கருத்துக்களை உதிர்க்கக்கூடிய தலைவராக இருந்தால் பேட்டி கொடுக்க வேண்டியது தானே.
ம். ம்.
அவருடைய வாய்ச்சோடாலாம் சட்டசபையில காட்ட காணோம், பொதுக்கூட்டத்தில் தான் காட்டிக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
பேட்டி கீட்டி கொடுத்தா கடைசியாக என்ன புஸ்தகம் படிச்சீங்கன்னு அந்த வாக் த டாக்ல கேட்கும்போது அது வந்துங்க அது வந்துங்கன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் யோசிக்கிறாரு. ஆச்சா, அதை தாண்டி என்ன சொன்னார்? கம்பராமாயணத்தை எழுதிய சேக்கிழாருன்னாரு. ஆகவே annamalai பேட்டி கொடுத்தால் அதிரடி பேட்டியாக இருக்கிறது, சும்மா அதிர்வு இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கு அண்ணாமலையினுடைய பேட்டி. அந்த பேட்டி பார்த்து விட்டு இளைஞர்கள் மலடா annamalai அப்படி என்கிறார்கள்.
ஆ.
அதனால இவர்களுக்கு கடுப்பாக இருக்கிறது.
annamalai வெற்றி வாய்ப்பு. நீங்க சமீபத்துல கோவைக்கு போய் பயங்கரமா நீங்க பேசின வீடியோ ஒன்று வைரல் ஆச்சு. சோ கோவையில அண்ணாமலையோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? கள நிலவரம் என்ன?
கோவையில் நான் இரண்டு ஹால் மீட்டிங்கில் பேசுவதற்காக போயிருந்த போது அங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் சிறுதொழில் நிறுவன அதிபர் ஒருவர் எனக்கு வேண்டியவர், அவரை சந்தித்தேன். ஒரு ஆடிட்டர், அவரையும் சந்தித்தேன். சென்னையிலே பத்திரிகையாளராக இருந்து இன்றைக்கு கோவையிலே குடியேறிவிட்ட ஒருவரை சந்தித்தேன். இப்படி சிலரோடு அவர் நான் உரையாடும் போது கிடைத்த தகவல் என்னவென்று சொன்னால், அங்கே அண்ணாமலைக்கும் வர்சஸ் அதர்ஸ், குறிப்பாக திமுக தான் போட்டி இருக்கிறது. மாநகர பகுதியில் எவ்வளவு ஓட்டு பதிவானாலும் அதில் எழுபது சதவீத வாக்குகளை annamalai வாங்குவார் என்று எனக்கு தெரிவிக்கிறார்கள்.
சார், அண்ணாமலைக்கும் திமுகவும் திமுகவுக்கும்னு சொல்லிட்டீங்க.
குறைந்தபட்சம் எழுபது சதவீத வாக்குகள்.
அப்போ சிங்கை ராமச்சந்திரன் அங்க இடத்துல களத்திலே இல்லையா?
மாநகர பகுதியில் வலிமையான போட்டியை அவர் தோற்றுவிக்கவில்லை, ஊரக பகுதியில் தோற்றுவிக்கிறார், சில கிராம பகுதிகளில்.
சிங்கை ஆ
அந்த அதே போல கோவை நகரத்தை தாண்டி பல்லடத்திலே பாஜக வலிமையாக இருக்கிறது.
ஆஹா.
சிங்காநல்லூர், சூலூர் போன்ற பகுதிகளிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியிருக்கிறது.
ம்
அங்கே வாக்குப்பதிவு சதவிகிதம் எழுபத்தைந்து சதவீதத்தை தொட்டால் அண்ணாமலையின் வெற்றி சுலபம் என்று கூறுகிறார்கள்.
ம்.
களத்திலே பிரதான போட்டியாளராக அவர் இறங்கியிருக்க காரணத்தால் திராவிட முன்னேற்ற கழகமும் அதிமுகவும் பணப்பட்டுவாடா செய்வதற்கு பேச்சுக்களை நடத்தி கொண்டிருப்பதாக உள்ளூர் நண்பர்கள் என்னிடத்திலே தெரிவித்தார்கள். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், கோவைக்கு மெட்ரோ ரயில் வர வேண்டும், கோவை விமான நிலையம் சர்வதேச தரத்தில் உயர வேண்டும் என்றால் அது annamalai வெற்றி பெற்றால் தான் நல்லது. ஏனென்றால் அங்கே வெற்றி பெற்றால், annamalai வெற்றி பெற்றால் மத்திய கேபினட் அமைச்சர் ஆவார், அந்த தொழிலதிபர் என்னிடத்திலே சொன்னது. ஆகவே அவர் மூலம் எங்களுக்கு பணிகள் சுலபமாகும் என்று நாங்கள் நினைக்கிறோம்.
ம்.
ஆகவே இந்த சிந்தனை, அவருக்கு இருக்கக்கூடிய சிந்தனை பலரிடையே இருப்பதாக சொல்லுகிறார்.
ம்.
இந்த சிந்தனை தொகுதி முழுக்க பரவுமானால் அவரது வெற்றி வலிமையாகவும் எளிமையாகவும் சாத்தியப்படும் என்றுதான் நினைக்கிறேன். இப்போதைக்கு களத்திலே அவர்தான் முன்னணியில் இருக்கிறார்.
ம்.
பிரதமர் வந்து தொடர்ந்து தமிழகத்துல பேசும்போது, தன்னுடைய தமிழகத்துல மட்டும் இல்ல இந்தியா முழுக்க பேசும்போது கூட தன்னோட மூன்றாவது ஆண்டு ஐந்து ஆண்டு காலம் வந்து ஊழல் எதிர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதா இருக்கும், ஊழல்வாதிகள்னா உள்ள போவாங்கிற துவனியில பேசியிருக்காரு. இது குறித்து உங்கள் கருத்து?
ஏற்கனவே பிரதமர் நரேந்திர மோடியை இவர்கள் தூற்றுவதற்கு அதுதான் முக்கியமான காரணம். அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் மிக தீவிரமாக இந்த அரசு ஊழல்வாதிகளை கண்டுபிடிப்பதற்கு முடுக்கி விடுகிறது.
ம்
ஊழல்வாதிகளுடைய பணத்தை வெளியே கொண்டு வருவதற்கு தீவிரமாக இந்த அரசு செயல்படுகிறது என்பதுதான் இவர்களுக்கு மோடி மேல இருக்கக்கூடிய வெறுப்புக்கே அடிப்படை காரணம். இப்ப அவர் இன்னும் தீவிரமா போவேன்றார். ஏற்கனவே எடுத்த நடவடிக்கையை தாங்க முடியாம நெருப்புல போட்ட பூச்சி மாதிரி துடிச்சிட்டு இருக்காங்க. கெஜ்ரிவாலாகட்டும் யாராகட்டும் பெயிலே கிடைக்க மாட்டேங்குது. சிசோடியா ஒரு வருஷமா உள்ள இருக்காரு. அமலாக்கத்துறைக்கு அந்த அதிகாரம் ரத்து செய்யப்படும் என்று வெட்கங்கெட்ட முறையில் Congress கட்சி தேர்தல் அறிக்கையில அல்லது வாக்குறுதியில கூறுகிறது. ஊழல் மேல ஒரு ஊழல் விஷயங்கள் மேல நடவடிக்கை எடுக்கிறதற்கு ஒரு துறை அதிகாரத்தோடு இருக்கிறது.
ம்
அந்த அதிகாரமும் Congress ஆட்சியில தான் கொடுக்கப்பட்டது. இப்ப அவங்களே அதுல சிக்கின உடனே, வசமா சிக்கின உடனே என்ன சொல்றாங்க, அமலாக்கத்துறையுடைய அதிகாரத்தை குறைப்போன்றாங்க.
குறைப்போம் அப்படின்னு வாக்குறுதி.
அப்படின்னா ஊழல் வந்து எவ்வளவு உங்க சொத்து சேர்த்து இருப்பாங்க, எவ்வளவு பயம் இருக்கணும். இப்ப அந்த பயம் மேலும் அதிகப்படுத்துகிற வகையில மோடி சொல்றாரு, Annamalai யும் சொல்றாரு.
ம் ம்
annamalai தேர்தல் பிரச்சாரத்துல என்ன சொல்றாரு, தேர்தல் முடிஞ்ச உடனே சில பேருக்கு கச்சேரி பொங்கல் வைக்க காத்துட்டு இருக்கோன்றாரு. அது எப்படி இருக்கு? அவர் ஜெயிச்சாருன்னா இன்னும் டேஞ்சர். மோடி அங்க ஜெயிச்சு இங்க இவர் ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுங்க, அப்போ annamalai என்ன சொல்லுவாரு, பாட்ஷா மாதிரி டேபிள்ல கை வச்சு சொல்லுவாரு, என் பேரு annamalai, நான் இப்ப பிஜேபி தலைவர் ஏற்கனவே அப்படின்னு இந்த பாட்ஷா சீன் மாதிரி அவர் ஐபிஎஸ் அதிகாரியா இருந்து அவர் கையிலேயே சிபிஐல ஒரு இணையமைச்சர்னு போயிடுச்சுன்னு வச்சுங்க, இவங்க கதையெல்லாம் கந்தலாயிடாது, பாட்ஷா மாதிரி ஆயிடும்.
ம்
ஆகவே Annamalai யும் இங்க ஊழலை பத்தி இவங்களுக்கு பீதியை கிளப்புறாரு, மோடியும் ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகள் தீவிரமடையும்ன்றாரு. இது குறித்தும் மக்கள் சிந்திப்பார்கள்.
பிரதமர் வந்து அடிக்கடி ரோட் ஷோ நடத்திட்டு வர்றாரு. இப்ப தமிழகத்திலே ரெண்டாவது ரோட் ஷோ சென்னையில ரீசெண்டா நடத்தினார். அது குறித்து கருத்து தெரிவித்த dayanidi Maran, இது மேற்கு மாம்பழ மக்களுக்கானது அப்படிங்கிற மாதிரி விதத்துல ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
அவர் சொன்னது கிண்டலாக அவர் சொன்னதை நானும் பார்த்தேன், கேட்டேன்.
ம் ம் ம்
அவர் சொன்னது ஜாதி ரீதியாக ஒரு சிறு ஒரு குறிப்பிட்ட பிரிவினரை கேலி செய்யும் வகையில் அமைந்த ஒரு கருத்து.
ம் ம்
இதற்கு அந்த சமுதாய மக்கள் தக்க பாடம் புகட்ட வேண்டும்.
ம்
வெளிப்படையாக சொல்வதானால் பிராமண சமூக மக்கள் தொடர்ந்து அவர்களை சீண்டுகிற திமுகவுக்கு பாடம் புகட்ட வேண்டும். தங்கள் வாக்குச்சீட்டின் மூலம் ஓங்கி அடிக்க வேண்டும். அதை திமுகவுக்கு பிராமண சமூக மக்கள் இந்த முறை செய்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
ம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலுக்கான துவக்கம் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. அது அப்படித்தான் எடுத்துக்கலாமா?
நிச்சயமாக அப்படி எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கின்றன. ஏனென்று சொன்னால், தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்திருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கடந்த சில தினங்களாக பேசி வருகிற கூட்டங்களில் இரண்டு திராவிட கட்சிகளாலும் ஆட்சியால் மாறி மாறி தமிழக மக்கள் வேதனைத்தான் சந்தித்து வந்திருக்கிறார்கள். டாஸ்மாக் வருமானத்தை பெருக்கியது மட்டும்தான் இவர்களுடைய ஒரே சாதனை. ஊழல் இவர்களுடைய ஆட்சியில் வளர்ந்திருக்கிறது. ஆகவே இந்த அரசியலுக்கு முடிவு கட்டி மாற்று அரசியலை நோக்கி தமிழகம் நகர வேண்டும். தமிழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு கூட்டணி ஆட்சியை அமைவதுதான் தமிழகத்துக்கு நல்லது. இந்த சிந்தனையோடு தான் நாங்கள் பாஜக அணியில் இணைந்தோம். ஆகவே இந்த அணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தொடரும் என்று டாக்டர் அன்புமணி கூறியிருக்கிறார்.
ம். ம்.
இதே கருத்தை கிட்டத்தட்ட திரு annamalai அவர்களும் நேற்றைய தினம் அளித்த ஒரு நேர்காணலில் தெரிவித்திருக்கிறார்.
ம். ம்.
அதாவது மாற்று அரசியலை நாங்கள் முன்னெடுக்கிறோம். நான் நான் கடந்த ஒரு வருடமாக என்ன பேசி வருகிறேன் என்பதை கூர்மையாக கவனித்தால் அது எல்லோருக்கும் புரியும். இந்த தமிழக அரசியலை கடன் தமிழக அரசை இரண்டு கட்சிகளும் மாறி மாறி ஆண்டு கடன் தொகையில் முதலிடத்திற்கு கொண்டு சென்று விட்டார்கள். கவர்ச்சிகரமான வாக்குறுதிகளை மட்டுமே அளித்து மக்களை ஏமாற்றி இந்த மாநிலத்தை அதல பாதாளத்தில் ஆழ்த்தி விட்டார்கள். ஊழல் ஆட்சி நடத்தியதுதான் இவர்கள் சாதனை, திராவிட மாடல் சாதனை என்று Annamalai யும் கூறியிருக்கிறார். ஆகவே பாஜகவும் மாற்று அரசியலை நோக்கி சிந்தித்திருக்கிறது, முடிவெடுத்திருக்கிறது. ஆகவே இருபத்தி நாலு தேர்தல் இருபத்தாறுக்கான முன்னோட்டம் என்றுதான் நானும் பார்க்கிறேன். அது ஒரு நல்ல துவக்க புள்ளியாக அமைவதற்கு தமிழக வாக்காளர்கள் பாரதிய ஜனதா தலைமையிலான அணியை மிக பெருவாரியான ஆதரவை அந்த அணிக்கு தர வேண்டும். மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய அந்த வாய்ப்பை நழுவ விடக்கூடாது என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை கொடுத்து காரசாரமாக உங்கள் கருத்துக்களை thuglak நேயர்களுக்கு தந்தமைக்கு மிக்க நன்றி சார். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
வாய்ப்புக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
S S group of companies அனைத்து தகவல் தொழில்நுட்ப வேலை மற்றும் சேவைகளுக்கான சர்வதேச நிறுவனம். Reach out to us for all your requirements in smart resourcing, E R P, cloud services, business intelligence, A I M L and for any turnkey projects.